இந்த மண்ணுலகம் பார்த்திடாத அதிரடியாட்டம். இலங்கை அணிக்கு எதிராக இந்திய அணி இன்று ஆடிய ருத்ரதாண்டவம். மொத்த இலங்கை அணியும் குளோஸ். இலங்கை ரசிகர்கள் அதிர்ச்சி. அதாவது ஆசிய கோப்பை தொடரில் இன்று மிக முக்கிய போட்டியான இந்தியா மற்றும் இலங்கை அணிகள் மோதிய போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியின் வெற்றி தோல்விகள் என்பது இந்த தொடரை அவ்வளவாக பாதிக்காது என்றாலும் கூட, இந்த தொடரில் இந்திய அணி வெற்றி பெற்றுவிட்டால், அதாவது இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றுவிட்டால் அது வரலாற்று சம்பவமாக மாறிவிடும். அதற்கு காரணம், இந்த ஆசிய கோப்பை தொடர் தொடங்கி குரூப் சுற்றுகளிலும் சரி, தற்போது நடைபெற்று முடிந்த இந்த Super 4 சுற்றுகளிலும் சரி, இந்திய அணி இதுவரை ஒரு போட்டியில் கூட தோல்வியே அடையவில்லை. அதே சமயம் இந்த ஆசிய கோப்பை தொடரில் கலந்து கொண்ட பாகிஸ்தான் அணி உள்பட மற்ற அணிகள் அனைத்தும் குறைந்தபட்சம் 1-2 தோல்விகளையாவது தொட்டுவிட்டது. ஆகவே இந்த ஒட்டுமொத்த ஆசிய கோப்பை தொடரிலும் ஒரு தோல்வியை கூட அடையாமல் தொடர்ச்சியாக வெற்றி பெற்று வருகிறது இந்திய அணி. இதனால் இன்று நடைபெற்ற இந்த இலங்கை அணிக்கு எதிரான போட்டியில் தோல்வியடையாமல் வெற்றி பெற்று, அதே சமயம் அடுத்து இறுதிப் போட்டியிலும் இந்திய அணி வெற்றி பெற்றுவிட்டால் ஆசிய கோப்பை வரலாற்றில் ஒரு போட்டியில் கூட தோல்வியடையாமல் ஆசிய கோப்பையை கைப்பற்றிய இந்திய அணி என்ற வரலாற்று சாதனையை படைத்துவிடும் இந்திய அணி. ஆகவே அந்த ஒரு காரணத்தால் இன்று நடைபெற்ற இந்த இந்தியா இலங்கை அணிகளுக்கு எதிரான போட்டி என்பது மிகவும் எதிர்பார்ப்பாக மாறியது. அத்தகைய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் இன்று தொடங்கிய இந்த போட்டியில் டாஸை வென்று முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது இலங்கை அணி. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் வழக்கம் போல இந்த முறையும் ஓப்பனிங் இறங்கிய அபிஷேக் சர்மா அதிரடியில் மிரட்டியிருந்தார். அதுவும் அபிஷேக் சர்மாவை பொறுத்தவரையில் இந்திய அணிக்கு கிடைத்த ஒரு கொடூரமான அதிரடி பேட்ஸ்மேன் என்றே சொல்லலாங்க. இந்திய அணிக்கு கிடைத்த இன்னொரு சேவாக் என்று கூட சொல்லலாம். அந்தளவுக்கு எந்த ஒரு பயமும் இன்றி அதிரடியாக விளையாடி வருகிறார் அபிஷேக் சர்மா. அதுவும் போட்டியின் முதல் பந்தையே சிக்ஸருக்கு பறக்க விடுவதில் இவருக்கு நிகர் இவர் மட்டும்தாங்க. அந்தளவுக்கு அதிரடி மன்னன் வீரேந்தர் சேவாக்கையே தாண்டி விஸ்வரூபம் காட்டி வருகிறார் அபிஷேக் சர்மா. ஆக இந்த இலங்கை அணிக்கு எதிரான போட்டியிலும் அதே அதிரடியை வெளிப்படுத்தி வெறும் 31 பந்துகளில் 2 சிக்ஸர் மற்றும் 8 பவுண்டரிகளுடன் 61 ரன்களை குவித்து விட்டார் அபிஷேக் சர்மா. இவருக்கு அடுத்தபடியாக திலக் வர்மா இந்த போட்டியில் 49 ரன்கள் எடுத்து நாட் அவுட்டாகவே இருந்தார். இவருக்கு இன்னும் ஒரே ஒரு பந்து கிடைத்திருந்தாலும் கூட இவரும் அரை சதத்தை அடித்திருப்பார். மற்றொரு புறம் நம்ம சஞ்சு சாம்சனும் அதிரடியில் மிரட்டியிருந்தார். சஞ்சு சாம்சனும் 39 ரன்கள் வரை எடுத்திருந்தார். அதே சமயம் சுப்மன் கில், சூரியகுமார் யாதவ், ஹார்திக் பாண்டியா என இவர்கள் இன்றைய போட்டியில் கொஞ்சம் சொதப்பியிருந்தனர். ஆனாலும் இவர்களின் சொதப்பல்கள் கூட இந்திய அணிக்கு நன்மையாகவே அமைந்தது.
அதற்கு காரணம், இந்த போட்டியில் சுப்மன் கில், சூரியகுமார் யாதவ், ஹார்திக் பாண்டியா போன்றவர்கள் நன்றாக விளையாடியிருந்தால் திலக் வர்மா, அக்சர் பட்டேல், சஞ்சு சாம்சன் உள்ளிட்டவர்களுக்கு பேட்டிங் என்பது கிடைத்திருக்காது. ஆனால் இப்போது இவர்களுக்கு பேட்டிங் கிடைத்துவிட்டதால் இவர்களும் ஃபார்முக்கு வந்துவிட்டனர். ஆக ஆசிய கோப்பையின் இறுதிப் போட்டியில் பாகிஸ்தான் அணியோடு மோதுவதற்கு முன்பு இந்திய பேட்ஸ்மேன்கள் அனைவருமே இப்போது ஃபார்முக்கு வந்துவிட்டனர். இதனால் இன்றைய போட்டியில் சுப்மன் கில், சூரியகுமார் யாதவ், ஹார்திக் பாண்டியா இவர்களின் சொதப்பல்கள் கூட இந்திய அணிக்கு பாசிட்டிவாகவே அமைந்துவிட்டது. ஏனென்றால் இந்த போட்டியில் இந்திய அணி 20 ஓவர்கள் முடிவில் 5 விக்கெட் இழப்புக்கு 202 ரன்கள் வரை எடுத்துவிட்டது. அதாவது இந்த ஆசிய கோப்பை தொடரில், இந்த வருட ஆசிய கோப்பை தொடரில் இதுவரை எந்த போட்டியிலும் எந்த ஒரு அணியும் 200 ரன்களை தொட்டதே கிடையாது. அப்படி இருக்கும்போது இன்றைய போட்டியில் முதல் முறையாக இந்திய அணி 200 ரன்களை தாண்டியிருக்கிறது. ஆகவே இப்போது இருக்கும் இந்திய அணி என்பது பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங் என அனைத்திலும் வெறித்தனமாகவே விளையாடி வருகிறது. பின்னர் இந்த 202 ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய இலங்கை அணியை பொறுத்தவரையிலும் இலங்கை அணியும் ஆரம்பம் முதலே அதிரடி காட்டி மிரட்ட இது இந்திய அணி வீரர்களுக்கும் இந்திய ரசிகர்களுக்கும் பேரதிர்ச்சியாகவே இருந்தது. ஏனென்றால் இதுவரை இந்த ஆசிய கோப்பை தொடர் முழுவதும் பச்சை புள்ளையாக விளையாடி வந்த இலங்கை அணி இந்த போட்டியில் 10 ஆஸ்திரேலியா அணி விளையாடுவது போல விளையாடியது. இதற்கு மிக முக்கிய காரணம் ஒன்றும் இருக்கிறது. அது என்னன்னா, இந்த போட்டியின் வெற்றி தோல்வி என்பது இலங்கை அணியை பாதிக்கவே பாதிக்காதுங்க. ஆகவே இந்த போட்டியில் தோல்வியடைந்தாலும் சரி அல்லது படுதோல்வி அடைந்தாலும் சரி, அது இலங்கை அணிக்கு ஒன்றுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த போட்டியில் இலங்கை அணி எதிர்கொள்ளப் போகும் 20 ஓவர்களும், அதாவது பேட்டிங்கில் எதிர்கொள்ளப் போகும் 20 ஓவர்களும் இலங்கை அணிக்கு ஃப்ரீ ஹிட் போன்றதுதான். ஆக அந்த மனநிலையில்தான் இலங்கை அணி பேட்ஸ்மேன்களும் இந்த போட்டியை கையாண்டனர். அதனால் நிசங்கா மற்றும் பெராரா என இந்த இருவரும் கொலவெறித்தனமான அதிரடியில் மிரட்ட, இதனால் இந்திய பவுலர்கள் என்ன செய்வதென்று திணறினார்கள். இப்படியாக அதிரடியாக விளையாடிய இலங்கை அணி ஒரு கட்டத்தில் வெற்றியே பெற்றுவிட்டனர். ஆமாங்க, வெற்றியே பெற்றுவிட்டனர் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் உச்சக்கட்ட பரபரப்பில் நடந்த இந்த போட்டி என்பது கடைசி ஓவரின் கடைசி பந்து வரை செல்ல, அதுவும் கடைசி ஒரு பந்தில் 3 ரன்கள் எடுத்தால் வெற்றி, 2 ரன்கள் எடுத்தால் போட்டி சூப்பர் ஓவருக்கு செல்லும் என்ற சூழ்நிலையில் சரியாக இலங்கை அணி 2 ரன்களை எடுக்க மொத்த மைதானமும் பற்றி எரிந்தது என்றே சொல்லலாங்க. அதற்கு காரணம், இந்த ஆசிய கோப்பை தொடரின் ஜாம்பவான் அணியான இந்திய அணியவே கண்ணில் விரலை விட்டு ஆட்டிவிட்டது இலங்கை அணி. ஆக இலங்கை அணியை பொறுத்தவரையில் இதுவே மிகப்பெரிய வெற்றி என்றுதான் சொல்ல வேண்டும். அதுவும் இந்த போட்டியில் பரபரப்பு என்பதை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. அந்தளவுக்கு உச்சக்கட்ட பரபரப்பில் நடந்த இந்த போட்டி சூப்பர் ஓவருக்கும் சென்றது.
மேலும் இந்த சூப்பர் ஓவரை பற்றி விவரிப்பதற்கு முன்பு இந்த போட்டியில் இலங்கை அணியின் பேட்டிங்கை கண்டிப்பாக பாராட்டியே ஆக வேண்டும். கத்துக்குட்டி அணியான இலங்கை அணி ஜாம்பவான் அணியான இந்திய அணியை இந்த அளவுக்கு பயம் காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு பயத்தை காட்டிவிட்டது இந்த போட்டியில். ஆனால் இதுவும் இந்திய அணிக்கு ஒரு விதத்தில் நல்லதுதான். ஏனென்றால் இந்த போட்டியில் இலங்கை அணி இந்த அளவுக்கு பயத்தை காட்டிவிட்டதால் நல்ல வேளையாக துண்டு ஒரு முறை தவறிவிட்டது என்பதைப் போல எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு காரணம், இதற்கடுத்து இறுதிப் போட்டியில் பாகிஸ்தான் அணியோடு தான் இந்திய அணி மோதப்போகிறது. ஆகவே இந்த போட்டியில் இந்திய அணி எளிதாக வெற்றி பெற்றிருந்தால் கண்டிப்பாக இறுதிப் போட்டியில் பாகிஸ்தான் அணியோடு அசால்ட்டாக விளையாடியிருக்கலாம். அப்படி விளையாட இந்திய அணி தோல்வியை கூட தழுவியிருக்கலாம். ஆனால் இப்போது இலங்கை அணி இந்தளவுக்கு பயத்தை காட்டிவிட்டதால் இந்திய அணியை பொறுத்தவரையில் இறுதிப் போட்டியில் பாகிஸ்தான் அணியோடு மோதும்போது மிகவும் உஷாராக இருக்கும். தொடர்ந்து இந்த ஆசிய கோப்பை தொடரில் ஒரு தோல்வியை கூட சந்திக்காமல், ஒரு சரிவை கூட சந்திக்காமல் அசால்ட்டாக ஆடி வந்த இந்திய அணிக்கு இந்த ஒரு வேகத்தடை என்பது பாகிஸ்தானுக்குத்தான் எச்சரிக்கையாக மாறியிருக்கும். அதற்கு காரணம், இறுதிப் போட்டியில் இந்திய அணி மிக மிக கவனமாக கையாளும். எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த அவசரமும் படாது. ஆக அப்படி இருக்கும்போது இறுதிப் போட்டியில் இந்திய அணி பாகிஸ்தான் அணியை வீழ்த்தி ஆசிய கோப்பையை கைப்பற்றினால் அதற்கு இலங்கை அணிக்குத்தான் இந்திய ரசிகர்கள் நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் இலங்கை அணிதான் இந்த போட்டியில் இந்திய அணிக்கு மரண பயத்தை காட்டி சுதாரிக்க வைத்தது. மேலும் இந்த போட்டியில் Super Over தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இலங்கை அணியில் சூப்பர் ஓவரின் முதல் பந்திலேயே முதல் விக்கெட்டை இழந்து ஐந்தாவது பந்தில் இரண்டாவது விக்கெட்டை இழந்து வெறும் 2 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது இலங்கை அணி. ஆமாங்க, இந்த அளவுக்கு 20 ஓவர் முழுக்க சூப்பராக விளையாடிய இலங்கை அணி இந்த சூப்பர் ஓவரில் வெறும் 2 ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆனது. அதற்கு பிறகு இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணி முதல் பந்திலேயே 3 ரன்கள் எடுத்து இந்த போட்டியில் திரளான வெற்றி பெற்றது. அதாவது இந்த போட்டியில் இலங்கை அணியின் நிலைமையை நினைத்தால் உச்சக்கட்ட பரிதாபம் என்றுதான் சொல்ல வேண்டும். 20 ஓவர்கள் முழுக்க பேய்த்தனமாக வெறித்தனமாக விளையாடி கடைசி ஓவரில் 4 பந்துகளில் கூட தாக்கு பிடிக்க முடியாமல் அவுட்டாகி பரிதாபமாக தோல்வியடைந்தது இலங்கை அணி. சரி, நீங்கள் சொல்லுங்க, இந்திய அணியின் இந்த ஒரு வெற்றியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. அதே சமயம் இறுதிப் போட்டியில் பாகிஸ்தான் அணியோடு மோதும் இந்திய அணி பாகிஸ்தான் அணியை எளிதாக வீழ்த்துமா அல்லது இதே போல தட்டு தடுமாறிதான் வீழ்த்துமா என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.